இந்த மாதம் ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் நினைக்காத இடத்திலிருந்து ஒரு நன்மையை ஆண்டவர் இந்த மாதம் நிச்சயம் உங்களுடைய கண்கள் காண கர்த்தர் செய்வார். நீங்க இந்த இடத்திலிருந்தெல்லாம் ஒரு நன்மை வருமா? இந்த இடத்திலிருந்து ஒரு நன்மை கிடைக்குமா? ஒருவேளை அந்த கிணறு மூடப்பட்ட கிணறா இருக்கலாம், அந்த ஊற்று மூடப்பட்ட ஊற்றா இருக்கலாம். இந்த இடத்திலிருந்து நன்மை இனி வராது, இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில இனி நன்மை வராது, இந்த தொழிலிலிருந்து இனி நன்மை வர முடியாது, இந்த சரீரத்திலிருந்து இனி நன்மை வர முடியாது, என்னிலிருந்து ஒரு நன்மை புறப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் கர்த்தர் இன்று ஆணித்தரமாய் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். நாசரேத்திலிருந்து, இந்த இடத்திலிருந்து நன்மை வராது என்று நினைத்த அந்த இடத்திலிருந்து ஒரு நன்மையை, இந்த உலகத்துக்கே நன்மை கொடுக்கிற ஒரு தேவகுமாரன் உண்டாவாரானால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இடத்திலிருந்து இந்த மாதம் கர்த்தர் ஒரு நன்மையை அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை சாட்சி சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் நீங்கள் ஒரு நன்மையை பார்க்கிற மாதமாய் அமைய போகிறது. கடந்த மாதங்களும் தீமையே பார்த்த நீங்கள் இந்த மாதத்துல ஒரு நன்மையை பார்க்க போகிறீர்கள். ஒரு கையளவு மேகத்தை கர்த்தர் காண பண்ண போகிறார். சத்தமாய் ஆமேன். இந்த மாதம் ஒரு நன்மையை பார்க்கிற மாதம். கர்த்தருடைய வருகை தாமதிக்கும் ஆனால் சாட்சியாய் கர்த்தர் நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. ஆதியாகமத்திலே 45ஆம் அதிகாரத்தினுடைய 1வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாகவும் தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரனுக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும் அவன் அருகில் நிற்கவில்லை. அவன் சத்தமிட்டு அழுதான். எகிப்தியர்கள் கேட்டார்கள், பார்வோன் வீட்டாரும் கேட்டார்கள். யோசேப்பு தன் சகோதரனை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடே இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்ததினாலே அவனுக்கு உத்தரமும் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்திற்கு போகிறவர்களிடத்திலே விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாகவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த யோசேப்பினுடைய சம்பவத்தை குறித்து நமக்கு தெரியும். யோசேப்பு இளம் வயதிலே விற்கப்படுகிறான். அவனை அவனுடைய சகோதரர்கள் விற்று போட்டார்கள். இப்போ எகிப்திற்கு அடிமையாய் போகிற இந்த யோசேப்பு வந்து பெரிய அளவில் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாய் அங்க இருக்கிற சகல ஜனங்களுக்கும் அதிகாரியாய் ஆண்டவர் அவனை வைத்தார். ஆனா இவனுக்கு ஒரு நன்மை நடக்குது. என்ன நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னா, தன்னை வெறுத்த, தன்னை வேண்டாம் என்று சொன்ன, தன்னை விற்று போட்ட அந்த சகோதரர்களுக்கு முன்பாக, சொந்த இரத்த சம்பந்தமான அந்த உறவுக்கு முன்பாக கர்த்தர் இந்த யோசேப்புக்கு நன்மையானதை கர்த்தர் செய்தார். ஆமேன் சொல்லுங்கள். நான் நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான்காவதாக ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு ஒரு நன்மையை வரப்பண்ண போகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். யாருக்கு முன்பாக அப்படின்னா, நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்களோடு கூட பிறந்த இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முன்பாய் கர்த்தர் நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு நன்மையை செய்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் உங்களுடைய சொந்த சகோதரர்களுக்கு முன்பாக நீங்க நிந்திக்கப்படலாம், நீங்கள் அற்பமாய் நினைக்கப்படலாம். அவர்கள் பெரியவர்களாய் இருக்கலாம், அவங்க குடும்பத்தில் படிச்சவங்களா இருக்கலாம், அவர்களுடைய பிள்ளைகள் பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்கலாம். ஆனா அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது சில இடங்களுக்கு நான் போகாததற்கு காரணம், என்னுடைய சொந்த குடும்பத்தோடு நான் ஒற்றுமையா இல்லாததற்கு காரணம், என்ன ரொம்ப குறைவா பார்க்கிறாங்க, என்ன அவங்க ரொம்ப வித்தியாசமாய் பார்க்கிறார்கள். ஆனால் யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய உயர்வு எங்க அப்படின்னா, அவனுக்கு ஒரு நன்மை வருகிறது. அவன் நினைத்திராத இடத்திலிருந்து ஒரு நன்மை வருகிறது. எந்த சகோதரர்கள் அவனை குறைவாய் நினைத்து அவனை பகைத்தார்களோ அத்தனை சகோதரர்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் அவனை பல மடங்கு ஆசீர்வதித்து அவர்கள் எட்டாத உயரத்திலே கர்த்தர் அவனை கொண்டு போய் வைத்தார். நான் தீர்க்க தரிசனமாய் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுடைய கூட பிறந்த அத்தனை பேருக்கும் முன்பாகவும் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ண போகிறார். அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய பிள்ளைகள் சாட்சியாய் நிற்க போகிறார்கள். அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. ஆனா இந்த இடத்துல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்கிறது, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாகவும் வேண்டாம், ஜீவ ரட்சணை செய்யும்படி தேவன் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். அப்படின்னா இப்பொழுது ஒரு காலத்துல அவங்க அண்ணன் தம்பி ரொம்ப பெரியவர்களாய் இருந்தார்கள், இவன் அங்க சின்னவர்களாய் அவர்களுக்கு மறு உத்தரம் கூட பேச முடியாத அளவுக்கு இருந்தான். ஆனா இன்னைக்கு வந்து அவர்களுக்கு தனக்கு அதிகாரம் இருக்கும்போது யோசேப்பை குறைவாய் நடத்தினார்கள், யோசேப்பை விற்று போட்டார்கள். ஆனா இன்னைக்கு காரியம் அப்படியே மாறுதலா முடியுது. இவனை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு, இந்த மனுஷனை ஆண்டவர் உயர்த்தினாரு. ஆனா அவனுக்கு முன்னாடி யாரு குறைவா இருக்கிறாங்க அப்படின்னா அவனுடைய சகோதரர்கள் குறைவா இருக்கிறார்கள். அவங்க மனசுல நினைக்கிறாங்க, நமக்கு இவன் பழி தீர்த்துருவான், நமக்கு விரோதமா இவன் எழும்பிடுவான்னு நினைக்கிறாங்க. ஆனா யோசேப்பை குறித்து வேதம் சொல்கிறது, தான் ஆசீர்வதிக்கப்படும் போது ஒரு காலத்துல தான் கஷ்டப்படும் போது தன்னை கஷ்டப்படுத்தின கூட பிறந்த அந்த சகோதரர்களை பகைக்கல, வெறுக்கல, நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டைக்கு போகல. வேதம் சொல்கிறது, என்னை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நீங்க கொண்டு வந்ததற்கு நீங்க கவலைப்பட வேண்டாம், ஜீவரட்சணை செய்யும்படி கர்த்தர் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். கர்த்தருடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமா கவனிங்க. சில ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன அப்படின்னு சொன்னா, கூட பிறந்த ரத்த சம்பந்தமான உறவுக்கு முன்னாடி ஆண்டவரை ஆசீர்வதிச்சுட்டாருன்னு வைங்களேன், அவங்க நிறைய பேரு இவங்க நடந்தது மாதிரியே நடப்பாங்க. அவங்க அன்னைக்கு எப்படி நடந்தாங்களோ, அவங்க அன்னைக்கு பகைச்சாங்களா, அவங்க அன்னைக்கு திட்டுனாங்களா, அவங்க அன்னைக்கு இப்படி கேவலமா பேசினாங்களா, அவங்க அன்னைக்கு என்ன வீட்டுக்கு வராம விட்டாங்களா, அவ்வளவுதான். இன்னைக்கு அவனுக்கு முன்னாடி கடவுள் என்ன நல்லா வச்சிருக்கிறாரு. ஆனா நீ ஒரு நாள் என்ன இப்படி பண்ண இல்ல, ஒரு நாள் இப்படி செஞ்ச இல்ல, நான் வந்து உன் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் உன் கூட ரொம்ப நெருக்கமாய் பேச மாட்டேன். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்க சொந்தங்களுக்கு முன்னாடியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது நீங்க அவர்களுக்கு தீமையாய் அல்ல, அவங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க நன்மையா இருக்கணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்றைக்கு இந்த சகோதர சிநேகம் என்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே இருக்குது. அப்படின்னா அண்ணன் தம்பியினுடைய உறவுல சண்டை, அக்கா தங்கச்சியினுடைய உறவுல சண்டை, இது எல்லாத்தையும் விடணும். கல்யாணம் ஆக போகிற நிறைய வாலிப தங்கச்சிகள் வந்து சிலர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமான சண்டை, அக்காவுக்கு தங்கச்சியை பிடிக்கல, தங்கச்சிக்கு அக்கா பிடிக்கல, ஒரே வீட்டில் உட்கார்ந்து உன்னை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு, என்ன எப்படி இருக்கு அப்படின்னு ஒரே ஒரே வாக்குவாதங்கள். ஆனா என்ன வேணும் அப்படின்னு சொன்னா, கூட பிறந்த ரத்த சம்பந்தமான உறவுகளை முதல்ல ஆண்டவருடைய பிள்ளைகள் மதிக்கணும். நிறைய அந்த உறவுகளுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் கனம் கொடுக்கணும். இல்ல பாஸ்டர், அவன் எனக்கு ரொம்ப துரோகம் பண்ணுனா, அவன் என்ன நஷ்டப்படுத்தினா, என்னுடைய பணத்தை அவன் புடுங்கிட்டான், என்னுடைய சொத்தை அவன் வாங்கிட்டான், நான் கஷ்டப்படுறேன். ஆனா நீங்க கஷ்டப்படும் போது ஒருவேளை அவர்களிடத்துல நீங்க பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கண்டிப்பாக ஒரு நாள் உன் சகோதரர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற ஒரு நாள் வரும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஒரு நாள் வரும். நீங்கள் வாங்குறவர்களாய் அல்ல, கொடுக்கிற ஒரு நாள் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை மேன்மையாய் வைக்கிற ஒரு நாள் கர்த்தர் தருவார். ஆனா அப்படி அந்த நாளை ஆண்டவர் உங்களுக்கு தரும்போது நீங்கள் பழி தீர்க்கிறவர்களாய் அல்ல, நீங்கள் சண்டை போடுகிறவர்களாய் அல்ல. நீங்க இந்த யோசேப்பை போல என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, என்ன இவ்வளவு கஷ்டப்படுத்தினதற்காக நீ துக்கப்பட வேண்டாம், என்னை இவ்வளவு அவமானப்படுத்தினதற்காக நீ துக்கப்பட வேண்டாம், நீ அப்படி பண்ணினதுனால தான், நீ அந்த மாதிரி என்ன நடத்தினதுனால தான் இன்னைக்கு ஆண்டவர் என்னை கண்டிப்பாக ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால உன் மேல எந்த கசப்பும் இல்லை. நான் நன்மையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய இரத்த சம்பந்தமான உறவுக்கு நான் கெட்டவனாய் அல்ல, நன்மையானவனாகவே இருப்பேன். ஆமேன் சொல்லுங்கள். ஏசா யாக்கோபு என்கிற ரெண்டு பேரை பார்க்கிறோம். வேதம் சொல்லுது, இந்த யாக்கோபு ஏசாவுக்கு செய்த துரோகம் கொஞ்சம் துரோகம் அல்ல. அதான் அவன் சொல்றான், ஏற்கனவே என்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை ஏமாத்தி எடுத்துட்ட, இப்போ என்னுடைய அப்பா எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தையும் நீ புடுங்கிட்ட, ஒரு ஆசீர்வாதம் இல்லாம எல்லாத்தையும் வாங்கிட்ட, கண்டிப்பா நான் உன்னை விட மாட்டேன், உன்னை பழி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஏசா சொல்லுகிறான். ஆனா காலங்கள் தாண்டுகிறது. இப்ப ஏசாவை ஆண்டவர் ஆசீர்வதிச்சுட்டாரு, யாக்கோபையும் ஆசீர்வதிச்சுட்டாரு. இப்ப யாக்கோபு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் என்ன ஆசீர்வதிச்சாரு, எப்படியாவது என்னுடைய அண்ணனுடைய கோபத்தை தணிக்கணுன்றதுக்காக நிறைய நிறைய பரிவாரங்களை முன்னாடி அனுப்புறாரு. ஆனா ஏசா எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு பேரும் ஒருத்தருடைய முகத்தை ஒருத்தர் சந்திக்கும் போது ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா கட்டி பிடிச்சி அழுதார்களாமா. இன்னைக்கு ஊர்ல இருக்கிற நிறைய தெரியாதவங்களுக்காக எல்லாம் நிறைய பிள்ளைங்க பரிந்து பேசுறாங்க. அவங்க சண்டை போடும்போது ஒப்புரவாயிடுறாங்க, அவங்களுக்கு சண்டை போட்டு திரும்பி ஒப்புரவாயி அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. ஆனா கூட பிறந்த ஒரு சொந்தத்தை பகைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் மரணம் வரைக்கும் அவங்கள பகையாளியாவே பார்க்கறாங்க. ஏன்னு தெரியல. கூட பிறந்த ரத்த சம்பந்தமான யாராவது உறவு பகையாளியா மாறிட்டா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவனுக்கு மன்னிப்பே இல்லை, அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன், அவன் யாரோ நான் யாரோ. இந்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர் அப்படி இருந்தா ஆண்டவர் தான் உங்களோட பேசுறாரு. இல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும்போது கண்டிப்பாக என் கூட பிறந்த ரத்த சம்பந்தமான உறவுகளை தூக்கி விட வேண்டிய பொறுப்பை ஆண்டவர் என் கையிலே கத்த தந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க சகோதரன் பாடுபட்டால், உங்க சகோதரி பாடுபட்டால், உங்களுக்கு உதவி செய்ய முடியுமானால், உங்களுக்கு ஜெபிக்க முடியுமானால் அவர்களுக்காக உதவி செய்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். சிலர் பாருங்க, தன்னுடைய சொந்த கூட பிறந்த சகோதரனுக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லி, இவங்களுக்கு நிறைய பழக்கம் இருக்கும், 1000 பழக்கம் இருக்கும், எல்லாரையும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே வேலை வாங்கி கொடுப்பாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாருக்காகவுமே ஜாமீன் நிற்பாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா தான் கூட தன்னை பெற்றெடுத்த தாயார் பெற்றெடுக்கிற அந்த மக அவர் வந்துருச்சுன்னா எனக்கு தெரியாது, எனக்கு பண்ண முடியாது, அவன் யாரோ, நான் அவனுக்கு பண்ண மாட்டேன், நான் அவனுக்கு செய்ய மாட்டேன். இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகே இல்லை. ஆமேன். தன் கண்ட சகோதரிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? எப்படி அன்பு கூற முடியும்? அக்கா தங்கச்சிக்கு சண்டை, அண்ணன் தம்பிக்கு சண்டை, வெளியே போய் அத்தனை ஃப்ரெண்ட்ஸு, அத்தனை நண்பர்கள், அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அண்ணன் கிட்ட பேசுறது இல்லை, தம்பி கிட்ட பேசுறது இல்லை. இப்படி யார் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். இல்லை இல்லை, இந்த யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறான், என்னை இவ்விடத்திற்கு வரும்படி விற்று போட்டதினால் நீங்க விசனப்பட வேண்டாம், ஜீவ ரட்சணை செய்யும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு முன்னே என்னை அனுப்பினார். ஆமேன். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்ல போகிறோம், இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே கர்த்தர் சகோதரர்களை பார்க்கிலும் உங்களை நன்மையால் கர்த்தர் நிரப்ப போகிறார். சகோதரர்களை பார்க்கிலும் கர்த்தர் நன்மையாய் நிரப்ப போகிறார். சொல்லுங்க, எனக்கு ஒரு நன்மை வரும், எனக்கு ஒரு நன்மை வரும். கர்த்தர் எனக்கு எப்படிப்பட்ட நன்மையை செய்ய போறாருன்னா, நான் எதிர்பார்க்காத என் சொந்தங்களுக்கு முன்பாக, என் நண்பனுக்கு முன்பாக, ஆமேன் சொல்லுங்க, ஹல்லேலூயா, என்னுடைய கூட பிறந்த அந்த உறவுகளுக்கு முன்பாக கர்த்தர் என் தலையை உயர்த்துவார். கைகளை உயர்த்தி ஆண்டவரே நான் நம்புறேன்னு சொல்லுங்க. விசுவாசித்த அறிக்கை செய்யுங்க. நான் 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 விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் கர்த்தர் அதை நடப்பிக்க போகிறாரு. சிஸ்டர், பிரதர், கண்டிப்பா நீங்க ஒரு நாள் உன் சகோதரனுக்கு முன்பாய் கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். கர்த்தர் உன்னை பரிவாரங்களுக்கு தாயாய் தகப்பனாய் கர்த்தர் மாற்றுவாய். அற்பமாய் நினைத்த உன் சகோதரனுக்கு முன்பாய் கர்த்தர் ஆச்சரியமாய் வழி நடத்துவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கைகளை உயர்த்தி, இயேசுவே என் சகோதரனுக்கு முன்பாய் எனக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துகிறதற்காக நன்றி. உங்கள் வீட்டிலே உங்களுடைய குடும்பத்திலே கர்த்தர் உங்களை விசேஷமான ஒரு பாத்திரமாய் தெரிந்து கொள்ளுவாராக. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லாகிய உங்களை கர்த்தர் தலைக்கு மூலை கல்லாய் மாற்றுவாராக. உங்கள் நிமித்தம் உங்களுடைய குடும்பத்தினுடைய பேரை கர்த்தர் நிலைநாட்டுவாராக. உங்களுடைய வீட்டினுடைய பேரை நிலைநாட்டுவாராக. கைகளை உயர்த்தி என் சகோதரர்களை பார்க்கிலும், யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். ஆமேன். யாபேசனுடைய எல்லையை விரிவாக்குன கர்த்தர் நாம் எல்லா சகோதரர்களை பார்க்கிலும் ஒரு படி கர்த்தர் என்னை மேலாக வைக்கிறவர். விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க இந்த மாதம் முழுதும் அறிக்கை செய்யுங்க. உங்க வம்சத்திலேயே உங்க குடும்பத்திலேயே உங்க சொந்தக்காரங்க யார் ரொம்ப டாப் மோஸ்டா இருக்கிறாங்களோ நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க கூட இருப்பாரானால் அவர்களை பார்க்கிலும் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் அதை செய்வார். நிச்சயம் ஆண்டவர் அதை செய்வார். எனக்கு எல்லாருக்கும் நல்லா அமைஞ்சிருச்சு வாழ்க்கை, எனக்கு நல்லா அமையல அப்படின்னு யாராவது இருக்கலாம். எங்க அம்மா என்னை குறித்து ரொம்ப கவலைப்படுறாங்க, எங்க அப்பா என்னை குறித்து ரொம்ப கவலைப்படுறாங்க. ஒவ்வொருத்தரும் செட்டில் ஆயிட்டாங்க. சிலருக்கு கவர்மெண்ட் ஜாப் வேலை கிடைச்சிருச்சு, சிலருக்கு தொழில் ஆரம்பிச்சாங்க, சிலர் நல்லா இருக்காங்க. ஆனா என் குடும்பத்துல நான் ஆகாதவனாய், நான் ஆகாதவளாய் போயிட்டேன், நான் ஒதுக்கப்பட்டு போயிட்டேன். ஆனா இந்த மாதம் ஆண்டவர் தெள்ள தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதே எங்க அப்படின்னா உங்க குடும்பத்திற்கு முன்னாடி தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. உங்க பிள்ளைகளுக்கு முன்பாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ஹல்லேலூயா.